தைராய்டு இருக்குது, அதனால் என்னால் வெயிட் லாஸே பண்ண முடியல, நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டேன், எக்ஸசைஸ் பண்ணி பார்த்துட்டேன், டயட் இருந்தும் பார்த்துட்டேன், என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இங்கே சாந்தின்னு ஒரு மேடம், 54 வயசு, அவங்க 84 கிலோ இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தைராய்டு ப்ளஸ் கொலஸ்ட்ராலோட ஃபுட் ஹேபிட்டும் வெஜிடேரியன் தான். ஸோ அவங்களுக்கு நான் டயட் சார்ட் கொடுத்தேன். ஸோ டே 1ல் அவங்க 84 கிலோ இருந்தாங்க. டே 14இல் வெயிட் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க கிட்டத்தட்ட 850 கிராம் weightloss பண்ணியிருந்தாங்க. 83.150 கிராம் இருந்தாங்க. ஸோ அவங்க மனசை தளர விடாமல் நான் கொடுத்த டயட்டை ஃபாலோ பண்ணி அவங்க டே 28இல் 2.5 kg weightloss பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ தைராய்டு இருக்குது, weightloss பண்ண முடியல, ப்ரெக்னென்சிக்கு எல்லாமே ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் weightloss பண்ணால் எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கும் weightloss பண்ணணும், உங்களை கைட் பண்ணணும், உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற டீட்டெயில்ஸாக எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். ஸோ உங்களுக்கு நான் மோட்டிவேஷன் கொடுத்து weightloss பண்ணுறதையும் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் என்னென்ன பண்ணணும், என்னென்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் ஈஸியாக weightloss பண்ணலாம். ஸோ ZERO SUGAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்களும் weightloss பண்ணிக்கிங்க. ஆரோக்கியமாக இருங்க. Thank you.